சிவாய நம. எட்டாம் நூற்றாண்டுல அரிமர்த்தன பாண்டியன் தன்னோட போர் குதிரைகள் எல்லாம் வயதாயிடுச்சு அப்படின்றதுக்காக புது குதிரைகள் வாங்கணும் அப்படின்னு வாத ஊரார்கிட்ட பொன்னும் பொருளும் கொடுத்து புதிய குதிரைகள் வாங்கிட்டு வர சொல்லி அனுப்புறாரு. வாத ஊரார் சில வீரர்களோட அறந்தாங்கி பக்கம் குதிரை வாங்க போறாரு. போற வழியில ஒரு மரத்தின் கீழே ஒரு குரு அமர்ந்திருக்கிறத பாக்குறாரு. வாத ஊராருக்கு பிறப்பிலிருந்தே ஆன்மீக தேடல் இருந்ததுனால அந்த குருவை பார்த்த உடனே தன்னோட அமைச்சர் உடைய கலைந்துட்டு ஒரே ஒரு கோமணத்தோட தன் குரு முன்னாடி தீட்சை வேண்டி அமருறாரு. அவரோட ஆன்மீக தேடலின் நாட்டத்தை உணர்ந்துகிட்ட அந்த குரு அவருக்கு மாணிக்க வாசகர் அப்படின்னு பெயர் வச்சு தன்னோட சிஷ்யனா ஏத்துக்கிறாரு. அந்த குரு மாணிக்க வாசகர் சிவபெருமான் மீது வச்சிருந்த அலாதியான பற்றுனால குதிரை வாங்க வச்சிருந்த பொன்னும் பொருளையும் சிவபெருமானுக்கு ஒரு கோவில் கட்டுறாரு. நாட்கள் நிறைய கடந்தும் குதிரை வராததால மாணிக்க வாசகரை கைது பண்ணி கூட்டிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி உத்தரவிடுறாரு மன்னன். தனக்காக கோயில் கட்டின பக்தன் கஷ்டப்படுறதை பார்க்க முடியாத சிவபெருமான் நரிகள் எல்லாம் குதிரையா மாத்தி பாண்டிய மன்னனுக்கு அனுப்புறாரு. அன்னைக்கு இரவே குதிரையெல்லாம் மீண்டும் நரியாக மாறி ஓடிடுது. அதை பார்த்த பாண்டிய மன்னனோ கோபத்தின் உச்சியில மாணிக்க வாசகரை ரொம்ப கொடுமைப்படுத்துறாரு. தன்னோட பக்தன் கஷ்டப்படுறத பார்க்க முடியாத சிவபெருமான் தன்னோட பக்தனுக்காக சிவபெருமானை மதுரைக்கு நேரா வராரு. சிவபெருமான் அங்க ஒரு திருவிளையாடலை நடத்துறாரு. வைகை ஆத்துல பெரும் வெள்ளம் ஏற்படுற மாதிரி செய்யறாரு. வெள்ளம் அதிகமா வர்றதுனால வீட்டுக்கு ஒருத்தவங்க வந்து கரையடிக்க வரணும் அப்படின்னு சொல்லிட்டு தண்டோரா போடுறாங்க. ஒருத்தவங்க கூலிக்கு ஆள் வேணுமோ கூலி அப்படின்னு சொல்லிட்டு சத்தம் போட்டுட்டு மதுரை வீதியில வந்துட்டு இருக்காங்க. குரலை கேட்ட ஒரு பாட்டி வந்தது சிவபெருமான் தான் அப்படின்னு தெரியாம உனக்கு புட்டு தரேன், எனக்காக நீ கரை அடைக்க போறியா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. சரின்னு சொல்லிட்டு சிவபெருமானும் வைகைக்கு கரை அடைக்க போறாரு. நான் அங்க போயிட்டு எல்லாரும் வேலை பார்த்துட்டு இருக்காங்க. ஆனா இவர் மட்டும் ஆடுறாரு, பாடுறாரு, ஓடுறாரு, மரத்துக்கு கீழே போய் படுத்து தூங்குறாரு. இதை பார்த்த மன்னன் அவரை கூப்பிட்டு அவரோட பெரம்பால ஓங்கி அடிக்கிறாரு. அந்த ஒரு நொடி பாண்டிய மன்னன் அவர் மேல அடிச்ச அந்த அடியானது பூமியில இருந்த ஒவ்வொரு உயிரினங்கள் மீதும் பட்டது. உடனே கூலியாலும் மறைஞ்சிடுறாரு. மன்னனுக்கு தெரிஞ்சிருது வந்தது யாரு அப்படின்னு. உடனே மாணிக்க வாசகர் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டுட்டு திரும்பவும் அமைச்சர் பதவியை எதுக்கு சொல்றாரு. மாணிக்க அமைச்சர் பதவி வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு துறவரம் மேற்கொண்ட மாணிக்க வாசகர் தன்னோட குருவை தேடி திருப்பெருந்துறைக்கு வர்றாரு. தன்னோட குருவை பார்த்த உடனே சந்தோஷத்துல அவரோட அரவணைப்புல ரொம்பவும் மகிழ்ச்சியா ஆடுறாரு, பாடுறாரு, ஆனந்த கண்ணீர் விடுறாரு. ரொம்பவும் சந்தோஷமான நிலையில இருக்காரு. நாட்கள் கடக்குது. குரு ஒரு நாள் நான் கைலாயம் போகணும் அப்படின்னு சொல்றாங்க. எல்லா சிஷ்யர்களும் அவரை நோக்கி பின்தொடர்றாங்க. ஆனா குருவோ எல்லாரும் இங்கேயே இருங்க, கோவில் குளத்துல ஒரு தீப்பிழம்பு ஏற்படும், அதன் மூலமா நீங்க எல்லாரும் என்னைய அடையலாம் அப்படின்னு சொல்லிட்டு நில்லுங்கன்னு சொல்லிட்டு போயிடுறாரு. ஆனா மாணிக்கவாசகரால நிக்கவே முடியல, ஓடி வர்றாரு, அழுகுறாரு. ஆனா குருவோ நீ தில்லைக்கு வா அப்படின்னு சொல்லி மறைஞ்சிடுறாரு. ஒரு நாள் கோவில் குளத்துல தீப்பிழம்பு ஏற்படுது. எல்லா சிஷ்யர்களும் அந்த தீப்பிழம்புக்குள்ள போயிட்டு குருவை அடைஞ்சிடுறாங்க. ஆனா மாணிக்க வாசகரோ ஆழ்ந்த தியானத்துல இருந்ததுனால அந்த வாய்ப்பை அவர் தவற விட்டுடுறாரு. தான் தவற விட்டுட்டேனே அப்படின்னு சொல்லிட்டு கதறி அழுகுறாரு. அப்ப அவருக்கு தன்னோட குரு தில்லைக்கு வா அப்படின்னு சொன்னது ஞாபகத்துக்கு வருது. அப்ப தில்லைன்னு அழைக்கப்படுற சிதம்பரத்தை நோக்கி பயணிக்கிறாரு மாணிக்க வாசகர். தன்னோட குரு சொன்ன மாதிரி மாணிக்க வாசகர் தில்லைக்கு வர்றாரு. தில்லைக்கு வந்த மாணிக்க வாசகரை பார்க்க ஒரு அந்தணர் வராரு. அவர் வந்து சிவபெருமான் உங்களுக்கு நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்காரு அப்படின்னு நான் கேள்விப்பட்டிருக்கேன். மட்டும் இல்லாம சிவபெருமானுக்காக நீங்க நிறைய பாடல்கள் பாடியிருக்கீங்க அப்படின்னு நான் கேள்விப்பட்டிருக்கேன். அந்த பாடல்கள்லாம் எனக்கு சொல்லுங்க, நான் தொகுத்து வச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கிறாரு அந்த அந்தணர். மாணிக்க வாசகரும் அவர் கேட்டதுக்கு இணங்க தன்னோட பாடல்களை எல்லாம் பாடுறாரு. அந்த அந்தணர் எல்லாத்தையும் அவரோட ஓலை சுவடியில எழுதிக்கிறாரு. அடுத்த நாள் காலையில சிதம்பரம் கோவில் திறக்குது. அப்ப கர்ப்ப கிரகத்துல ஒரு ஓலைச்சுவடி இருக்கு. இந்த ஓலைச்சுவடி மேல மாணிக்க வாசகன் சொல்ல திருச்சிற்றம்பல உடையான் எழுதியது அப்படின்னு சொல்லிட்டு சிவபெருமானே கையெழுத்து போட்டிருப்பாரு. இந்த அற்புதமான நூல் தான் திருவாசகம். படிச்சதும் எல்லாரும் மாணிக்க வாசகர் கிட்ட போறாங்க, நடந்த எல்லாத்தையுமே சொல்றாங்க. இந்த நூலுல அப்படி என்ன விளக்கம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அதை கேட்ட மாணிக்க வாசகர் கோவில் கர்ப்பகிரகத்தை நோக்கி ஓடுறாரு. அந்த ஓலை சுவடியை பார்த்த மாணிக்க வாசகர் தில்லை அம்பல சந்நிதியில அப்படியே உருகி போய் நிக்கிறாரு. இந்த பாடலோட விளக்கம் கேட்டவங்களுக்கு இந்த பாடலோட விளக்கம் இவர்தான் அப்படின்னு சொல்லிட்டு நடராஜரை கையை காமிச்சிட்டு அவரோட ஐக்கியமாகிறாரு மாணிக்க வாசகர்.